அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு அடி இல்லைங்க. பூலவாடிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் பூலவாடி பிரிவுலேருந்து உள்ளே போகணுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, சுற்றியுமே தோப்புங்க. இது இருபத்தஞ்சி சென்ட் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன இடம் தேடும்போது கிடைக்காதுங்க. இப்போ சேலுக்கு வந்திருக்குதுங்க. நல்லா கிழக்கு பார்த்த பூமிங்க. கட் ரோட் தார் ரோட் பேஸ்லேயே இருந்துருங்க இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வர்ற இடத்துல பஸ் ஸ்டாப்புங்க கொடுங்க. அங்கேருந்து இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. இருபத்தஞ்சி சென்ட்டும் சேர்ந்து மொத்தமாக விலை இருபத்தோரு லட்சம் ரூபா கேட்குறாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி பாசனம் இருக்குதுங்க. ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு நல்லா அருமையான இடமுங்க. மெயின் ரோட்டில் பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குதுங்க. அங்கேருந்து நடந்து வர்ற தூரம் தானுங்க இந்த லேண்டுக்கு. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.